மக்களின் அன்றாட பொழுதுபோக்காக அமைவது டிவி சீரியல்கள் தான். அதிலும் குறிப்பாக ஜீ தமிழ் சீரியல்களை சொல்லலாம். காலை முதல் மாலை வரை ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் அனைத்து சீரியல்களுமே மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ளது. குறிப்பாக வீரா, karthigai deepam, அண்ணா, நினைத்தாலே இனிக்கும், meenakshi ponnunga இப்படி பல சீரியல்களை சொல்லலாம். மதிய நேரங்களில் போடப்படும் அனைத்து சீரியல்களுமே ரசிகர்களிடம் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. நினைத்தாலே இனிக்கும் மற்றும் karthigai deepam தொடர் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் முக்கிய சீரியல் ஒன்று விரைவில் முடிவடைய இருக்கிறது. meenakshi ponnunga சீரியல் தான் அந்த சீரியல். இந்த தொடரில் ஹீரோவாக நடித்து வரும் aaryan சமீபத்தில் அந்த செய்தியை உறுதி செய்துள்ளார். தற்பொழுது meenakshi ponnunga serial climax shooting நடந்து முடிந்திருக்கிறது. கடைசி நாள் ஷூட்டிங்கில் எடுத்த ஸ்டில்களை aaryan வெளியிட்டு உருக்கமாக பேசியிருக்கிறார். வெற்றி கதாபாத்திரத்தை நான் மிஸ் செய்வேன் என அவர் கூறியிருக்கிறார். வரும் ஞாயிறு மதியம் ஒன்று முப்பது மணிக்கு கிளைமாக்ஸ் ஒளிபரப்பாக இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.